இன்றைய உணவு. உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் இயேசுவின் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கியது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 5 அருள்வாக்குகள் 12 மற்றும் 13. அன்பிற்குரியவர்களே, தொழுநோயுற்றோருக்கு பணிவிடை செய்வது அன்னை தெரசாவின் முதன்மை பணியாயிருந்தது. ஒரு நாள் அமெரிக்க செனட்டர் ஜோசப் கென்னடி அன்னையை பார்ப்பதற்கு அவர் இல்லத்திற்கு வருகை புரிந்த நேரம் அன்னையை அருள் சகோதரியர் அங்கும் எங்குமாக தேடிட அமெரிக்க செனட்டர் அவர்களோடு சேர்ந்து தேடினார். அன்னையோ தொழுநோயாளியர் பிரிவில் அங்கிருப்போரின் துணிகளை துவைத்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்ட அவர் மெய்சிலிர்த்து போனார். கை குலுக்கிட விரைந்து வந்தவரிடம், மன்னிக்கணும், என் கைகள் அழுக்காய் இருக்கின்றன என்றாராம் அன்னை. அவரோ அன்னையிடம், சேவையின் தாயே, உங்கள் கைகளில் புனிதத்தை பார்க்கிறேன் என்றவராய் கை குலுக்கினார். இயேசுவின் பணிவாழ்வில் நோயுற்றோரை தொட்டு குணமாக்கியதாக அநேக இடங்களில் பார்க்கிறோம். நல்ல தொடுதல் கடவுளிடமிருந்து அருளை பெறச் செய்வதோடு குணமளிக்கிறது, ஆறுதல் தருகிறது என உணர்ந்து செயல்பட இறைவா எங்களுக்கு அருள் தாரும். நாம் எதை கேட்டாலும் ஆண்டவர் நமக்கு செவிசாய்க்கிறார். 1 யோவான் அதிகாரம் 5 அருள்வாக்கு 15. இன்றைய நாள் இறையருளால் நமக்கு குணமளிக்கும் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என நம்பிக்கை கொண்டவர்களாய் நம்மை அவர் தொட்டு குணமாக்குகிறார் என நம்பிக்கை கொண்டு இறைவேண்டல் செய்து நலம்பெறும் நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.